எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போறோம்னா, நேற்று நாகஜோதி அக்கா வந்திருந்தாங்கல்ல, சால மீன் கருவாடு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த சால மீன் கருவாடை வச்சு ஒரு ருசியான புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. சால மீன் கருவாட்டில் வந்து புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சால மீன் கருவாட்டில் எப்படி நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்கள். சொந்தங்களை, இன்னைக்கு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்போ சொல்கிற முடியாது தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்கள். சொந்தங்களை, நம்ம விற்கக்கூடிய கருவாடுகளை என்னென்ன முறையில் சமைச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறத ஒவ்வொரு வீடியோ பதிவில் காய்ப்போம். எங்களுக்கு முடிஞ்ச வரை சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி சால மீன் கருவாடை சுத்தம் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம எப்படி புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி சால மீன் கருவாடை சுத்தம் பண்ணி எடுக்கணும்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க சொந்தங்களே. இது சால மீன் கிடையாது, சூட மீன். சால மீன் சூட மீன் ஒரு ஜாதி தானே, அதான் அப்படி சாட்டாவே சொல்லிட்டே சொந்தங்களே. சொந்தங்களே, புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி கருவாட்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறங்காண்டி கருவாட்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு சட்டி அடுப்பில் போங்க. எண்ணெய் சூடாக இருந்தது கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். இதோட வத்தலையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வத்தல் வெங்காயம்லாம் வதங்கிருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் கத்திரிக்காயும் இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் தக்காளி வத்தல் கத்திரிக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு புளி ஊற்றி கத்திரிக்காய் கொதிச்சு வரட்டும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கருவாட்டை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு புளி ஊற்றி கத்திரிக்காய் கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கருவாட்டை சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டு சுக்கிறோம் சொந்தங்களே.
சொந்தங்களே, நம்மளோட புளி ஊத்தி கத்திரிக்காய் ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். குமா குமா. சொந்தங்களே, நம்ம சமையல் எல்லாம் முடிஞ்சிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடலாமாமா? சாப்பிடலாமா அக்கு? என்னம்மா சாப்பிடுவோம்.
சீக்கிரம் போடுமா.
போடத்தானே செய்யறேன்.
ஒரே தனியாக தின்ட்டு போ சரியா? செடி தின்ட்டு போ. அப்பதான் பார்த்தா அது போகலாம் வேணாம். இப்போ செடிக்கிட்டு தான் இது ஆட்டுவது தின்னு வச்சு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னா வந்து இதுக்கு முன்னாடி பச்சை புளியை கரைச்சி சாப்பிட்டோமா, அதை எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. அதோட நீ அப்டேட் தாங்க. நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தா சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான். என்னங்க என்னத்தா உங்கள்ட்ட தனியா கேட்கணுமாக்கேன்? அக்குமா உங்கள்ட்ட தனியா கேட்கணுமாக்கேன்? அள்ளி சாப்பிடுங்கத்தா. சொந்தங்களே, நீங்க வந்து புளி ஊத்தி கத்திரிக்காய் எப்படி வைப்பீங்க? நம்ம ஊர் ஸ்டைல் எப்படி இருக்கு? இல்ல இன்ன வரையும் நாங்க புளி ஊத்தி கத்திரிக்காய்லாம் பார்த்தது இல்லை, இன்னைக்கு தான் முதல் முறையா பாக்குறோம் அப்படின்னு சொல்றவங்களும் வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் சொந்தங்களே.
சாப்பிடு சாப்பிடு அக்கு, அள்ளி சாப்பிடுங்க.
எப்படித்தான் இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்குதாத்தா? வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
அல்டிமேட்டா இருக்கு.
ஐயோ, ரெண்டும் தான் தெரியும்.
ரெண்டு தான் சொல்லுவாங்க.
எங்க அம்மா செஞ்ச நீங்களும் செஞ்சு பார்க்க செமையா அல்டிமேட்டா இருக்கு.
அக்கு நல்லா காரம் சாரமா இருக்குதா? ஆனா கஞ்சி குடிச்சா வேற லெவலா இருக்கும். என்னம்மா
ஆமா.
இங்கிட்டு வாங்கம்மா, வேண்டாம்.
சொந்தங்களே, இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றத விட பழைய கஞ்சிக்கு சாப்பிடும் போது தான் நல்லா இருக்கும். ஒரு கோப்பை கஞ்சி, ஒரு சின்ன பீரிசில் கொஞ்சம் புளி ஊற்றி கத்திரிக்காய், எவ்வளோ கஞ்சினாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுவும் இன்னைக்கு புளி ஊத்தி கத்திரிக்காய் சிறந்த ஒரு கருவாடுன்னு கூட சொல்லலாம். சூட கருவாடு, சூட கருவாடுல வச்சு சாப்பிட்றோம், ரொம்ப நல்லா இருக்கும் சொந்தங்களே. நீங்க சூட கருவாடு வச்சிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் பெரும்பாலும் பெரிய வகையான கருவாடுகளை செய்ய மாட்டாங்க, சிறிய வகையான கருவாடுலாம் செய்வாங்க. இதுக்கு சிறந்த ஒரு கருவாடு நெத்திலி கருவாடு தாங்க. நெத்திலி கருவாடு இல்லைன்னா இந்த சூட கருவாடை இப்படி உரிச்சு போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடலாம், ரொம்பவே நல்லா இருக்கும்.
உங்க வீட்டுல எனக்கு என்ன சமையல்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
கண்டிப்பா அங்கிட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் வந்து இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய்னா என்னன்னு தெரியாது. இதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு சில சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்த நேரம் நெத்திலி கருவாடை போட்டு இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் தான் வச்சிருந்தோம். வந்த எல்லாருக்குமே டம்ளர்ல ஊத்தி கொடுத்தேன் சொந்தங்களே, இது குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. இதை வெறுவாயிலே குடிக்கலாம், குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்னடா ஒரு டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்லி தான் கேட்டு போனாங்க. அவங்களாம் இப்படி சமையல் பார்த்ததே கிடையாதான். ஆளுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் டம்ளர்ல அந்த நெத்திலி கருவாடை வச்சு வச்சு சாப்பிட்டு போனாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருந்துச்சு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு சில சொந்தங்களுமே வந்து நம்ம சேனல்ல வீடியோ பதிவு பார்த்து இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. நாங்களே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு சமைச்சிருக்கோம். அது இந்த நாகஜோதி அக்கா இந்த கருவாடு கொடுத்துட்டு போனதுனால. என்னத்தா
போதும் போதும் அக்கு போதும், தண்ணி போதும், சாப்பிடுங்க. கூட்டவா இந்தா.
இன்னைக்கு ஃபுல்லா உலக்கல்ல இறங்கிட்டாங்க. என்னத்தா
வீடியோ பண்ற நேரம் லைவ் பண்ற நேரம் எப்பவுமே ஒரு நாள் சொதப்பிடுறா. இந்த இன்னைக்கு வாருங்க சொந்தங்களே, அவ சாப்பிட்ட சோறப்பெல்லாம் எடுத்து இந்த சின்ன செம்பளை போட்டுட்டு தண்ணியை ஊத்தி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடவே இல்லை இன்னைக்கு அரைவாசி கூட. இந்தா பிரியா ஃபுல்லா சாப்பிட்டுட்டாங்க. ஏய்
சும்மா அப்படியே வச்சிருக்காங்க. அள்ளி சாப்பிடுங்கத்தா. இந்த புழுத்தி கத்திரிக்காயில எதையுமே கீழே விடக்கூடாது, அப்படியே சோத்தோட விரவி சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். சொந்தங்களே, நம்ம விற்கக்கூடிய என்னென்ன கருவாடு இருக்கோ அந்தந்த கருவாடுகளை வச்சு நம்ம என்னென்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்றத தொடர்ந்து வீடியோல பாருங்க. இன்னைக்கு நம்ம சூட மீன் கருவாடை வச்சு புளி ஊத்தி கத்திரிக்காய் வச்சிருக்கோம். சூட மீன் கருவாடு நம்ம கையில இருந்தாலே போதும்னு சொன்னாங்களே, அதை பெரிய அளவுக்கு அடுப்புல உட்காந்து சமைக்கணும்னு சொல்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ நீங்க சாப்பாடு இருக்கா, தொட்டுக்கிற ஒண்ணும் இல்லையா, ரெண்டு கருவாடை சுத்தி உடனே சாப்பிட்றலாம். இல்லைன்னா இதே மாதிரி ஒரு ரசம் மாதிரி, ரசத்துக்கு ரசம் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி கூட ட்ரை பண்ணி சாப்பிடலாம். நம்ம பெரிய அளவுக்குலாம் உட்காந்து சமைக்கணும்னு அவசியம் இல்லை. கருவாடை பொறுத்தவரையே குறைவான நேரத்துல ருசியா சமைச்சு சாப்பிடலாம் சொந்தங்களே, கருவாடுகளை பொறுத்தவரையே. ஆனா நான் உங்கள்ட்ட எப்பவும் சொல்றதுதான், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு சொந்தங்களே.
அதாம இந்த
நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் எல்லாமே ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் இல்லை, எல்லாத்துலயுமே நஞ்சு தான் கலந்துருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மருந்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால இது சாப்பிட்றதுனால ஆரோக்கியம் இல்லை, அது சாப்பிட்றதுனால ஆரோக்கியம் சொல்ற ரூல்ஸ் பேசுறதுல அவசியமே இல்லை சொந்தங்களே. நம்ம சாப்பிட்ற எல்லாமே நஞ்சு பொருட்கள் தான். அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு, அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலயும் லிமிட்டா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே.
என்னத்தா?
ஆமாம், அது எனக்கு எண்ணெய் கடுகு வத்தெல்லாம் போட்டு தாளிச்சு போட்டு அந்த சூட கருவாடை போட்டு கஞ்சி குடிக்கணும், செமையாக இருக்கும். ஹாய் சொல்லு. ஒரு செம்பு தண்ணியும் கொட்டிட்டேன்.
என்னமா நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் சால மீன் கருவாடை வச்சு புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சொந்தங்களே. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல போட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, தொடர்ந்து வீடியோ பாருங்க. எங்க அம்மா வந்து சமைச்சு பாருங்க. பாய், டாடா.
டாடா சொல்லுங்க தா.
டாடா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. நீங்க சொல்லுங்க தா. டாடா சொல்லுங்க.
பிளேயிங் கிஸ் கொடு, பிளேயிங் கிஸ் கொடு.
டாடா. பிளேயிங் ஆ ஆ சாப்பிடலையா இன்னைக்கு? வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோம் நம்ம. ம்.
ஓகே.